Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்ல ஒரு லேட்டஸ்டான ஒரு அதிரடியான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ நாம எல்லாருமே எதிர்பார்த்துன்னு இருக்கிறது அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா வேட்டையன் திரைப்படம். அதை தாண்டி அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா லோகேஷ் கனகராஜோட படம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் ஆல்ரெடி வந்தது. அந்த படத்தோட டேக் ஆஃப் எப்போ இருக்க போகுது, அந்த ப்ராஜெக்ட் எப்போ வந்து ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துருக்கோம். இந்த நிலையில தான் ஒரு அதிரடியான ஒரு மிரட்டலான ஒரு அப்டேட் ஒன்று வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சாரோடைய சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அடுத்தடுத்து வரக்கூடிய படங்கள்ல அவர் வந்து உயர்த்த போறதாக இப்போ தகவல் வந்திருக்குங்க. ஏற்கனவே இரநூறுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவர் வந்து ஏற்றிக்கிட்டே போறாரு ஒவ்வொரு படமாக. லோகேஷ் கனகராஜோட படத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா இரநூத்தி இருபத்தஞ்சுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ லேட்டஸ்டான அப்டேட் என்னன்னாக்கா தலைவர் நூத்தி எழுபத்தி ரெண்டாவது படத்துக்கு ஓப்பனா கராரா சொல்லிட்டாரா ரஜினி சார். அவருடைய சம்பளம் பார்த்தீங்கன்னாக்கா இருநூத்தி பத்து கோடி, அதாவது ஜிஎஸ்டி டாக்ஸ் எல்லாம் போக அவருடைய சம்பளம் கைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எடுக்கக்கூடிய சம்பளம் இருநூத்தி பத்து கோடின்ற மாதிரி சொல்லிருக்காரு. அப்ப நீங்க இன்னும் அந்த டாக்ஸ் ஜிஎஸ்டி எல்லா கணக்கும் சேர்த்து நீங்க போட்டு பார்த்தீங்கன்னாக்கா இருநூத்தி ஐம்பது கோடிக்கு மேல வருது. ஸோ இந்திய அளவில் பார்த்தீங்கன்னாக்கா அதிகமாக சம்பளம் வாங்கக்கூடிய நடிகர் பட்டியலில் ரஜினி சார் தான் இப்போ நம்பர் ஒன் பொசிஷன்ல இருக்காரு. ஏற்கனவே நம்பர் பொசிஷன்ல தான் இருந்தாரு. இப்போ இன்னும் பார்த்தீங்கன்னாக்கா இருநூத்தி பத்து கோடின்றது ஒரு பெரிய அமௌண்ட்டா இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லியே தீரணும். இதனால பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சாருக்கு வந்து யார் வச்சு அவ்வளோ காசு போட்டு படத்தை எடுப்பாங்க அப்படின்ற மாதிரி நீங்க நினைக்கலாம். ஆனா அதுதான் கிடையாது. இப்ப இந்த நூத்தி எழுபத்தி ரெண்டாவது படம் அநேகமாக மாரி செல்வராஜ் தான் இயக்குவார் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. அது முடிஞ்சு நூத்தி எழுபத்தி மூணு தான் நெல்சனோட படமா இருக்கும், ஜெயிலர் செகண்ட் பார்ட் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நூத்தி எழுபத்தி ரெண்டாவது படத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா கலைப்புலி தானு, sun pictures, அது இல்லாம ஐசரி கணேஷ், அது இல்லாம லியோ படத்தோடைய ப்ரொடியூசர் லலித் எல்லாருமே போட்டா போட்டி போட்டுருக்காங்க. இருநூத்தி பத்து கோடின்றது அவருக்கு கையில கொடுக்கக்கூடிய சம்பளம். அது இல்லாம நீங்க இந்த டாக்ஸ் லொட்டு லொஸ்கெல்லாம் சேர்த்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பது கோடிக்கு மேல போகுது. அப்ப படத்தோட பட்ஜெட் எந்த அளவுக்கு இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. மாரி செல்வராஜோட படத்துக்கு அவ்வளோ பட்ஜெட் போட முடியுமா நம்ம யோசிக்கலாம். அதுக்கே இத்தனை பேரை முந்தி அடிச்சுருக்காங்க. ஸோ இன்னைக்கு ஈவினிங் வந்து வலைபேச்சு பிஸ்மி அவர்கள் அந்த அவங்களோட லேட்டஸ்ட் வீடியோ இன்னைக்கு போட்டிருக்க வீடியோலயும் இதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. நீங்க அதையும் நீங்க போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.